நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னக்கூட்டி வெள்ளை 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 வேட்டி வெள்ளை சட்டை, ஆடம்பரம், பயங்கரமான வெடி போடுறது, இதை மாதிரி வெடி போடுறது, இல்லை பொருளாதாரம் யார்கிட்ட அதிகமா இருக்கோ அவன்தான் அரசியல்ல ஈடுபட முடியும் அப்படிங்கிற ஒரு இதான் இங்க இருந்துச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் சாமானிய பெண்களும், பெண்கள் மட்டும் இல்ல ஆண்களா இருக்கட்டும், சாமானியனும் ஆட்சி அதாவது அரசியல்ல ஈடுபடலாம். அரசியல் புரிதலே இருக்காது நம்ம பிள்ளைகளுக்கு உண்மையை சொல்ல போனா. ஏன்னா அரசியல்லாம் எதுக்குப்பா நமக்கு, அரசியல்லாம் அவன் பணக்காரன் தான் செய்ய முடியும், நல்ல பணம் வச்சிருக்கவன் தான் செய்ய முடியும் தான் இருந்தது இங்க நிலைமை. ஆனால் அரசியல் மிக தேவை. அரசியல் என்பது அறிவியல் புவியியல் போல அதுவும் ஒரு வாழ்வியல்னு எடுத்து சொன்னது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன்னா பிறப்பு முதல் இறப்பு, பிறப்பு சான்றிதழ் வாங்கினாலும் நம்ம அரசாங்கத்தை தான் போய் அணுகிறோம். அப்படி இருக்கும்போது அரசு நம்மளோட வாழ்க்கையை, அன்றாட வாழ்க்கையை தீர்மானிப்பதே அரசு தான். அதனால அரசியல் தான் மிக முக்கியம்னு சொல்லி நான் சீமான் அண்ணன் தான் எடுத்து சொன்னாங்க. அதை தாண்டி இங்க வந்து அதிகப்படியாக குருதி கொடை பாசறை, ஏகப்பட்ட அதிக பாசறைகள் வச்சு சிறப்பா செயல்பட்டு வர்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். குருதி கொடை பாசறை, சுற்றுச்சூழல் பாசறைன்னு மகளிர் பாசறை, இதை மாதிரி ஏகப்பட்ட பாசறைகள் இருக்கு. ஒவ்வொரு பாசறையும் அந்தந்த பாசறைக்கான சிறந்த முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்காங்க. இந்த மற்ற மாற்று கட்சிகளை நான் எப்படி பாக்குறேன்னா, வளங்கள், அதாவது இயற்கை வளங்களை பற்றி பேசக்கூடியது ஒருத்தருமே கிடையாது. இங்க மண்ணாளுனா யாருக்கும் கவலை கிடையாது, மழையை இடிச்சாலும் யாருக்கும் கவலை கிடையாது. இந்த மண்ணும் மழையும் தான் நாளை நம் அடுத்த தலைமுறைக்கு தேவையான மிக முக்கியமான ஒன்று. இந்த பூமி வந்து நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு போறதுக்காக இல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைகள்கிட்ட வந்து கடனா வாங்கினது அதை நம்ம பேர பிள்ளைகளுக்கு பத்திரமா கொடுத்துட்டு போகணும். குடிக்க தண்ணி இல்லைன்னா ஒரு நாளைக்கு என் மூஞ்சி ஞாபகம் வரும்னு சொன்னாங்க, அது அண்ணன் சொல்லியிருப்பாங்க. அதை நேர்ல நடக்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன் சொன்ன ஒண்ணு ஒண்ணும் சில நேரத்துல நமக்கு தோணல, இவர் ரொம்ப அதிகப்படியா அண்ணன் சொல்றாங்களா, ஆனா இன்னைக்கு உண்மையிலே நடந்துட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி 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 கேரளாவுக்கு அதானியோட துறைமுகத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. மலைகள் இருந்தா மட்டும்தான் இங்க மழைப்பொழிவே இருக்கும். மழைப்பொழிவு இருந்தாதான், நீர் இருந்தாதான் வயல் விளையும், வயல்ல இருந்து தான் சோறு, சோறு இருந்தாதான் வயிறு, வயிறு இருந்தாதான் நமக்கு உயிர். இதுதான் மிக முக்கியம். இதையெல்லாம் பேசுவதற்கு இங்க யாரும் கிடையாது. நான் முதல் மேடையாக மார்க்கெட்ல இருக்கிற வேட்பாளர் 2016 வேட்பாளர் அறிமுக கூட்டம் தான் நடந்துச்சு. அன்னைக்கு சீமான நான் பேசுனது இன்னும் பசுமரத்தாணி போல என் மனசுல நிக்கி. ஏன் நான் 2 முறை என்கிட்ட கேட்பாங்க எல்லாரும், 2 முறை தோத்துருக்கீங்க, திரும்பவும் நாம் தமிழர் கட்சியிலே நிக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. இதை பற்றி ஏன்னா இத மாதிரி பூவுக்கும் சிட்டுக்குருவிக்கும் தேனீக்களுக்காகவும் பேசிய ஒருத்தர், ஒரு அரசியல்வாதியை நீங்க சொல்ல முடியுமா? யாராவது இங்க இருக்காங்களா? இதையெல்லாம் பேசியது அண்ணன் சீமான் ஒருவர் தான். அவர் மட்டும்தான் அடுத்த பிள்ளைகளுக்கு, அதாவது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக, சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய வாழ்க்கைக்காக பேசி கொண்டிருக்கிறாரு. இங்க ஊழலற்ற, லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லாத மத போதையற்ற ஒரு தூய நல்லாட்சியை கொடுப்பேன்னு சொன்னது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா மட்டும்தான். ராமேஸ்வரத்துல ஒரு 45, அதாவது 45 வயது மதிக்கத்தக்க ஒரு அக்கா, அவர்களுக்கு 3 பெண்களுக்கு தாய் அந்த தாயை 6 வடநாட்டை சேர்ந்த 6 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போய், அதாவது அவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு எரிச்சு அந்த அக்கா மூஞ்சியவே எரிச்சு கொன்னு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதுல இத பொதுமக்களே அந்த தேடி அந்த 6 பேரையும் பிடிச்சி அடிக்கிற சமயத்தை அடிச்சிட்டு இருக்க சமயத்துலதான் காவலர் வந்து கைது செய்து அழைச்சிட்டு போறாங்க. அந்த 6 பேர்ட்டையும் கேட்டாச்சு, அவங்களே அவங்க வாயால சொல்றாங்க எப்படின்னா, நாங்க வந்து அதிகப்படியா போதை பழக்கம் உண்டு, போதை பழக்கத்தை போதை அடிக்கிற பழக்கமும் உண்டு, இந்த ஆபாச காணொலியை பாக்குற பழக்கமும் உண்டு. அப்படி பார்த்துட்டு இருக்க போதுதான் இந்த அக்கா பாசி எடுக்க தினம் வர போகும்போது நாங்க கவனிச்சுக்கிட்டே இருந்துதான் இந்த கேவலமான செயலை நாங்க செய்தோம்னு அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு இருக்கிற அந்தவனுக்கு என்ன நீதி இங்க கொடுத்துருக்காங்க? அவன் 2 பேரை மட்டும் உள்ள இது பண்ணி வச்சிருக்காங்களே தவிர மீதி எல்லாம் சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப பெண்களுக்கு எந்த இடத்துல இங்க பாதுகாப்பு இருக்கு? கல்விக்கூடத்துல இருக்கா? பள்ளிக்கூடம் போனா ஆசிரியர்கள் சரியான முறையில நடத்துறாங்களா? தினம் ஒரு செய்தி வந்துகிட்டே தான் இருக்கு. ஆசிரியர்களால பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை இருக்குது, இருக்குதா இல்லையா? பேருந்துல இருக்குது, எல்லா இடத்துலயும் இது போன்றுதான் நடந்துட்டு இருக்கே தவிர பெண்களுக்கு பாதுகாப்புக்காக இந்த அரசு என்ன நடவடிக்கை செஞ்சிருக்கு? எந்த இடத்துல உறுதி அளிச்சிருக்கு? மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை பார்ப்பதற்கும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களை நாங்க தான் நடத்தியிருக்கோம். ஒரு இடம் மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு ராமேஸ்வரத்துல உடனே நடத்தினோம், அதை தாண்டி திருச்சியில நடத்தினோம், அதை தாண்டி நாங்க எங்களோட மாவட்டத்துல திருநெல்வேலி மாவட்டத்திலேயே நாங்க திசைன் வேலையில வச்சு நடத்தினோம். இதை வந்து பெண்ணுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நான் அந்த அக்காவுக்கு நடந்தது நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்கத்தானே செய்யும். இந்த கேள்வி இருக்குல்ல, நாளைக்கு நம்ம பிள்ளை எப்படி பள்ளிக்கூடத்துக்கோ ஒரு இன்னைக்கு தானே கொஞ்சம் கொஞ்சமா பெண்கள் அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்குதான் கொஞ்சம் கொஞ்சமா எழுந்து அவர்கள் வெளியில வந்து கல்வி கற்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி தொல்லைகளாக அவங்க பயந்து பயந்து ஒடுங்கி தானே போக வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் இந்த கட்சி மற்ற கட்சிகள் என்ன எடுத்திருக்கு? என்ன ஒரு அறிக்கையாவது கொடுத்திருப்பாங்களா? ஒரு அறிக்கையாவது யாராவது கொடுத்திருக்காங்களா? யாரும் கிடையாது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் மக்களின் பிரச்சனைக்காக தொடர்ந்து அறிக்கைகளையும் போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் எங்களையும் அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு அண்ணன். இதை செய்யுங்கப்பா, இதை செய்யுங்கப்பா, சென்னையில கூட இதை நடத்துங்கப்பா அப்படின்னு அந்த மீனவ பெண்ணு அக்கா இறந்தாங்க இல்லையா, அப்ப கூட செய்தி கொடுத்திருந்தாங்க, சென்னையில கூட அதை நடத்துங்கப்பா அப்படின்னு. இத மாதிரி எங்களை வழி நடத்தி செல்றது அண்ணன் சீமான் மட்டும்தான். வேற எந்த கட்சியும் இவற்றெல்லாம் சிந்திக்காது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அதுல அக்கறையும் கிடையாது, நோக்கமும் கிடையாது. மக்களின் நலன்ல அக்கறையும் கிடையாது, நோக்கமும் கிடையாது. தேர்தலுக்கு முன்பு பார்த்தா கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க? மதுக்கடைகளை மூடிடுவோம், குறிப்பா எங்க கட்சியில இருக்கிற கட்சிக்காரங்க வச்சிருக்கிற ஆளையவே நாங்க மூடிடுவோம்னு சொன்ன கனிமொழி அக்கா இப்ப அதை பற்றி கேள்வி கேட்டாலும் ஓடி ஒளிகிறார்களே தவிர மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் ஒரு துளி கூட அவங்க குரல் கொடுக்கல. ஆனா இதே நாம் தமிழர் கட்சியோட மகளிர் பாசறை மதுக்கடைக்காக எத்தனையோ போராட்டங்களை நடத்திட்டோம் நாங்க. அதே மாதிரி பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைக்காக தொடர்ந்து நாங்க களத்துல நின்று போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். டாஸ்மாக்ல வர்ற வருமானத்தை வச்சுதான் பாட புத்தகங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாவே இவங்க பேசுறாங்க. இது இது இதை சொல்ற வெக்கப்படணும். ஒரு மக்களை குடிகளை தான் பாதுகாக்க வேண்டிய குடிகளை குடிக்க வச்சு அதுல இருந்து வர்ற வருமானத்தை நான் பயன்படுத்துறேன்னு சொல்றாங்களே, இது எவ்வளவு கேவலமான அவலமான நிலை. இது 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 ஒரு பொறுப்பான அரசு சொல்ற பதிலா இது? நல்லா சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. இதுக்கு மாற்று தான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை 16லயே அண்ணன் சீமான் வந்து தெளிவா ஆடு மாடு மேய்ப்பது அரசு தொழில், விவசாயம் அரசு பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உறுதியா நம்மளால செயல்படுத்தவும் முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ ஆயிரக்கணக்கான நிலங்கள் இங்க தரிசா கிடக்கு. அந்த இடத்துல விவசாய பண்ணைகளை உருவாக்க முடியும், விவசாய பண்ணைகளை உருவாக்க முடியும், தரமான நாட்டு மாடுகளை வளர்க்க முடியும். அந்த பாலின் சந்தை மதிப்பு மற்றும் 3 லட்சம் கோடி. இன்னைக்கு பாலை வந்து ஆந்திராவில இருந்து இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம. இதே இந்த தொழிலை இதே அரசு எடுத்து செய்தா நம்மளாலையும் அதுல வருமானம், அதாவது அதுல படிச்சவங்களுக்கும் வேலை கொடுக்க முடியும், படிக்காதவங்களுக்கும் வேலை கொடுக்க முடியும். எப்படின்னா, ஆமா, ஆடு மாடுகளை பராமரிப்பதற்காக படிக்காதவங்களுக்கு அந்த இடத்துல வேலை கொடுக்க முடியும். அதே மாதிரி படிச்ச பிள்ளைகளுக்கு அந்த பாலை கறந்து எத்தனை லிட்டர் பால் இன்னைக்கு கறந்துருக்காங்க, அதை கணினி மயமாக்கணும், அதை வெளியில அதை மதிப்பு கூட்டிய பொருளாக மாற்றணும். அதாவது அதை தயிரா மாற்றலாம், மோரா மாற்றலாம், அதை பால்கோவாவா மாற்றலாம். மாற்றி பிற மாநிலங்களுக்கும் மட்டுமல்லாமல் பிற வெளிநாடுகளுக்கும் நம்ம ஏற்றுமதி செய்யற அளவுக்கு சிறந்த நிறுவனங்களையும் தொழிற்சாலைகளையும் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவது, குறிப்பாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளிப்பதுதான் நாம் தமிழர் கட்சியோடைய மிக முக்கியமான நோக்கம். அதை நிச்சயமா செயல்படுத்தவும் முடியும். அதனாலதான் மிக தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, ஆடு மாடு வளர்த்தல் வந்து அரசு பணி ஆக்க முடியும், அது சாத்தியமும் கூட, அது சிறப்பு. ஏன்னா ஆட்டுக்கறியோட விலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1 கிலோ ஆட்டுக்கறியோட 1000 ரூபாய். அப்ப ஆடு வளர்க்கறதுல என்ன தப்பு இருக்கு? நமக்கு உண்மையாவும் நேர்மையாவும் தொழில் வரணும். அந்த தொழிலை அதை கொண்ட வருமானம் மக்களோட வாழ்வாதாரமும் நல்லபடியா வரணும், அரசுக்கும் அது பயன்படக்கூடிய வகையில் அமையணும். நாம் தமிழர் கட்சி bjp யோட பி டீம் இல்ல, திமுக தான் bjp யோட பி டீம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஓடி ஓடி போய் மோடியை வரவேற்கிறாரு. கேட்டா அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது பலூன் பறக்க விட்டாங்க, கோ பேக் மேடினா மோடி, கோ பேக் மோடின்னு பலூன், கருப்பு பலூன் பறக்க விட்டவர்கள் இன்னைக்கு போய் கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து எல்லாம் செய்றாங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, அதாவது ஐயா கலைஞர் கருணாநிதி காலத்துல இருந்தே இதான். வாஜ்பாயி ரொம்ப Right man in the wrong பார்ட்டின்னு சொன்னது யாரு? கலைஞர் கருணாநிதி தானே சொன்னாரு. ரைட் மேன் இன் the wrong பார்ட்டின்னு சொன்னாரு. இப்படி சொல்லி பிஜேபியை வளர்த்து விட்டதே திமுக தான். எச் ராஜா யாவுக்கு சீட்டு கொடுத்தது யாரு? யாரு எப்படி அவரு இன்னைக்கு ஜெயிச்சு வந்தாரு? யாரு இங்க வந்து பிஜேபியை வளர்த்து விடுறா? அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா திமுக தான் உறுதியா தெரியுது. இன்றைய காலகட்டத்தில் நல்ல தெளிவாவே தெரியுது. அது பிஜேபியோட பி டீமும் திமுக தான். இல்லைன்னா பாத்தீங்கன்னா மெயின் டீமே அதான் நாங்க சொல்லுவோம். ஸ்டாலின் ஐயாவோட செயல்பாடு எல்லாமே எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசை எதிர்க்க நான் பயப்படலை, வைக்கல, அவரை மோடியை வச்சுக்கிட்டே ஒன்றிய அரசுன்னு பேசிட்டேன், இப்படி வெற்றி பிதற்றர்களாகவும் இருக்குதே தவிர செயல்பாட்டுல ஏதாவது இருக்கா? பாளையங்கோட்டையில மேலப்பாளையத்துல வச்சு இஸ்லாமிய சிறைவாசிகளுக்காக அவர்களை விடுதலை செய்ய கோரி அண்ணன் சீமான் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா நடத்த இருந்தோம். அப்போ அப்படி இருக்கும்போது நான் திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளரா, திருநெல்வேலி தொகுதியோட பொறுப்பாளரா நான் அத்தனை 17 ஜமாத்துகள் இருந்துச்சு. எல்லா ஜமாத்துக்குமே நான் போனேன். போய் அவங்க கிட்ட இந்த மாதிரி எங்க அண்ணன் நடத்த போறாங்க, உங்களோட ஆதரவு கொடு. யார் ஒருத்தர் கூட நான் இந்த இடத்துல தெளிவா இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா அதை வாங்கிக்கிட்டாங்க. யாருமே அதை வந்து மறுக்கவே இல்லை. அதை மறுக்கலை, நாங்க வாங்கலை, நாங்க வரமாட்டோம்னு சொல்லவும் இல்லை. ஆனாலும் கூட அண்ணன் இங்க வருவதற்கு தடை விதிக்கப்பட்டது. எப்படின்னு கேட்டா கொரோனா வந்துட்டுன்ட்டாங்க. திடீர்னு கொரோனா வந்துரும், கொரோனா பரவிரும் அப்படின்னு சொல்லிதான் அந்த இடத்துல அப்ப பயம். அண்ணன் வந்து அதை பேசினால், இதை பேசினால் இஸ்லாமியர் வாக்கும் கிறிஸ்தவர்களுடைய வாக்கும் நாம் தமிழருக்கு திரும்பிடணும்னு ஒரு பயத்துல அண்ணனை அந்த இடத்துக்கு வரவிடாம செய்தது இந்த அரசு. ஊடகங்கள் வந்து நடுநிலைத்தன்மையோட இருக்கணும், மக்களுக்கு உண்மை செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் ஊடகங்களோட ஊடக தர்மம். அதுதான். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன்னா எல்லாருமே அந்த பொருளாதாரத்தை வாங்கிக்கிட்டு பணத்துக்காக தான் இருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு உண்மை செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு யாருக்கும் இங்க நோக்கம் கிடையாது. உண்மையா நேர்மையா தனிச்சு நிக்கிறாரு சீமான் அண்ணன். இதையெல்லாம் தாண்டி வென்றுகிட்டு இருக்கோம் நாங்க.